ரபியுல் அவல் பிறந்த இந்த மாதமாம் வசந்த மாதத்திலே உலகமெல்லாம் அவர்களை புகழ்ந்து பாடுகிறார்கள், கவிதை வாசிக்கின்றார்கள், மௌலித் ஓதுகின்றார்கள். அந்த வகையிலே எமது நிந்தவூரும் சளைத்தூர் அல்ல, விசேஷமாக காஷ்மீர் உலூம் அந்த கொள்கையும் அவருடைய மாணவர்களை கொண்டு சிறப்பாக்கி இருக்கின்றார்கள். எனவே நானும் இந்த இடத்திலே நாயகத்தை பற்றி தான் ஒரு பாட்டு பாடப்போகிறேன். புத்தாடை பூணுவேன், பூமணம் பூசுவேன், புண்ணிய நபி பிறந்த நாளிலே நான் பூரிப்பால் மனமகிழ்ந்து பாடுவேன். நான் பூரிப்பால் மனமகிழ்ந்து பாடுவேன். புத்தாடை பூணுவேன், பூமணம் பூசுவேன், புண்ணிய நபி பிறந்த நாளிலே நான் பூரிப்பால் மனமகிழ்ந்து பாடுவேன். நான் பூரிப்பால் மனமகிழ்ந்து பாடுவேன். அண்ணல் நபி வரவில்லையே அல்லாஹ்வை அறிவதெங்கே? அண்ணல் நபி வரவில்லையே அல்லாஹ்வை அறிவதெங்கே? காமில் நபி பெயரில்லையே கலிமாவை முடிப்பதெங்கே? அண்ணல் நபி வரவில்லையே அல்லாஹ்வை அறிவதெங்கே? காமில் நபி பெயரில்லையே கலிமாவை முடிப்பதெங்கே? லா இலாஹ இல்லல்லாவின் விளக்கமே முஹம்மது தான். லா இலாஹ இல்லல்லாவின் விளக்கமே முஹம்மது தான். முஹம்மது ரசூலுல்லாஹ் மாநிலத்தில் உதித்த இந்நாள், முஹம்மது ரசூலுல்லாஹ் மாநிலத்தில் உதித்த இந்நாள். புத்தாடை பூணுவேன், பூமணம் பூசுவேன், புண்ணிய நபி பிறந்த நாளிலே நான் பூரிப்பால் மனமகிழ்ந்து பாடுவேன். நான் பூரிப்பால் மனமகிழ்ந்து பாடுவேன். செம்மல் நபி வரவில்லையே சிலைக்கு முன் விழுந்திருப்பேன். செம்மல் நபி வரவில்லையே சிலைக்கு முன் விழுந்திருப்பேன். சாந்தி வழி கிடைக்காமல் சகதியில் ஆழ்ந்திருப்பேன். செம்மல் நபி வரவில்லையே சிலைக்கு முன் விழுந்திருப்பேன். சாந்தி வழி கிடைக்காமல் சகதியில் ஆழ்ந்திருப்பேன். எம்மா நபி வரவால் இன்ப வழி நான் அடைந்தேன். எம்மா நபி வரவால் இன்ப வழி நான் அடைந்தேன்.
இருலகம் பெருமை தரும் இந்நாளில் நான் மகிழ்வேன். இருலகம் பெருமை தரும் இந்நாளில் நான் மகிழ்வேன். புத்தாடை பூணுவேன், பூமணம் பூசுவேன், புண்ணிய நபி பிறந்த நாளிலே நான் பொறிப்பால் மனமகிழ்ந்து பாடுவேன். நான் பொறிப்பால் மனமகிழ்ந்து பாடுவேன். பெருமானார் வரவில்லையே, பெருநாட்கள் நமக்கில்லையே. பெருமானார் வரவில்லையே, பெருநாட்கள் நமக்கில்லையே. அருந்தூதர் பிறந்ததன்று அகிலமே மகிழ்ந்ததுவே. பெருமானார் வரவில்லையே, பெருநாட்கள் நமக்கில்லையே. அருந்தூதர் பிறந்ததன்று அகிலமே மகிழ்ந்ததுவே. புகழுக்கு உரியோர் என்று படைத்தவன் பெயரும் வைத்தான். புகழுக்கு உரியோர் என்று படைத்தவன் பெயரும் வைத்தான். பாசநபி பிறந்த என்று புகழ் பாடி மகிழ்ந்திடுவேன். பாசநபி பிறந்த என்று புகழ் பாடி மகிழ்ந்திடுவேன். புத்தாடை பூணுவேன், பூமணம் பூசுவேன், புண்ணிய நபி பிறந்த நாளிலே நான் பொறிப்பால் மனமகிழ்ந்து பாடுவேன். நான் பொறிப்பால் மனமகிழ்ந்து பாடுவேன். நான் பொறிப்பால் மனமகிழ்ந்து பாடுவேன்.